Welcome to Sarasus Samayal. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் முதல் ரெசிபியாக உங்களுக்கு இனிப்பு கொடுக்கலாமே அப்படின்னு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேங்க. நம்ம எல்லாருமே தமிழ் வருஷ பிறப்பு ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவோம். இருந்தாலும் ஆங்கில வருஷ பிறப்புக்குமே நம்ம ஒரு இனிப்போடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கல்கண்டு சாதம் தாங்க செய்ய போகிறேன். நான் காலையிலையும் இன்றைக்கி ஒரு கோலம் சிம்பிளாக கலர் கோலம் தான் போட்டிருக்கேன். அதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படியே ரெசிபிக்குள்ளே போகலாங்க. அப்புறம் வீட்டில் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் சமையல் பண்ணேன். எங்கள் குட்டிமா வந்து இப்போ லீவில் இருக்காங்க. அம்மாச்சி வருஷப்பிறப்புக்கு என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் நேற்றுலேருந்தே கேட்டுட்டு இருந்தாங்க. இங்கே தான் 2 நாளாக இருந்தாங்க. அவங்க இன்றைக்கி அவங்க அப்பாவோட ஹோட்டலுக்கு கிளம்பிட்டாங்க லஞ்சுக்கு. சிம்பிளாக ஒரு சமையல் தான் பண்ணியிருக்கேங்க. நானும் எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் தான். அதனால் வந்து சிம்பிளாக ஒரு சமையல் தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொஞ்சம் இனிப்பு கொடுக்கலாமே வருஷப்பிறப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் இந்த கல்கண்டு சாதம் பண்ணுறேன். இந்த கல்கண்டு சாதம் எப்படி செய்கிறது பார்க்கலாங்க.
இதுதாங்க வருஷப்பிறப்புக்கு நான் போட்ட கலர் கோலம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வருஷம் நான் கலர் கோலமே போட்டுட்டேங்க. ஒயிட் கோட்டிங் கொடுக்கவே இல்லை. ஃபுல்லாகவே நான் கலர்லேயே கொடுத்துட்டேன். கலரில் கொடுத்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கோலங்கள் எல்லாமே என்னோடய சரசு கோலம் சேனலில் நான் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் எல்லாருமே போய் பாருங்கள்.
வீட்டில் இன்றைக்கி ஒரு சிம்பிள் சமையல் தாங்க. அரிசியும் பருப்பு சாதம் வச்சுருக்கேங்க. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு தாங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக நல்லா வெந்திருக்கு. இந்த அரிசியும் பருப்பு சாதம் லிங்க்கு கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே திறக்கும்போதே அந்த சீரகம், கருவேப்பிலை, பூண்டு மணம் தூக்குதுங்க. அரிசியும் பருப்பு சாதம் அப்படின்னாலே கொங்கு ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? அதுவும் இதில் ஒரு சொட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கூடவே ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேங்க. தக்காளி ரசம், கொஞ்சம் பீட்ரூட் பொரியல். இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக சமையல் எங்கள் வீட்டில். இன்றைக்கி கற்கண்டு சாதம் செய்கிறதுக்கு நான் பச்சரிசி குருணை எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு கல்கண்டு இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி எடுத்திருக்கேன். பத்தாவதுக்கு கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலான் இருக்கேன். உங்கள்கிட்ட கற்கண்டே இருந்துச்சுன்னா கூட ஃபுல்லாகவே கற்கண்டே சேர்த்து பண்ணலாங்க. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு டம்ளர் பால், தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. நெய் தேவைக்கு. இதுதாங்க கல்கண்டு சாதத்துக்கு தேவையான பொருட்கள். அதே மாதிரி ஒரு டம்ளர் பச்சரிசி குருணை எடுத்தோம்னா நம்ம 3 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதில் வந்து ஒரு டம்ளர் பாலையும் நம்ம கணக்கு சேர்த்துக்கணும். அதனால் ஒரு டம்ளர் பால் விட்டுட்டு மீதிக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேங்க. பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போது பாலும் தண்ணியுமா கலந்து அடுப்பில் ஏற்றியாச்சுக்கேன். இப்போ இது ஒரு 3 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்ச கல்கண்டு சாதம் வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ குருணை அப்படிங்கிறதால நம்ம ரொம்ப மசிக்க வேண்டியதில்லை. நம்ம இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பால் கூட விட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேங்க.
பால் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் குழைவாக வந்திருக்கு நமக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கல்கண்டு சேர்த்துடலாம். நீங்கள் ஒரு பங்கு அரிசி எடுத்தீங்கன்னா 1.25 பங்கு அளவுக்கு கற்கண்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் பத்தாததால் கொஞ்சம் சுகரும் சேர்க்குறேங்க. கல்கண்டு ரொம்ப பெருசாக இருந்தால் கொஞ்சம் நல்லா உடச்சிட்டு சேர்த்துருங்க. இப்போ இதிலே பாருங்கள், பச்சை கற்பூரம் நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் விட்டுக்கலாங்க. நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். இந்த மாதிரி கல்கண்டு சாதத்துக்கெலாம் கொஞ்சம் நெய் விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. பாருங்கள், கல்கண்டு சேர்த்தோடனே இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லா இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் விட்டுட்டேன். நல்லா வந்து கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. இதுக்கெல்லாம் நெய் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ ப்ரெசென்ட் பண்ணுற பவுல்லே இதை மாற்றிட்டு முந்திரி திராட்சை வறுத்து சேர்க்க போகிறேங்க. முந்திரி திராட்சை எல்லாமே வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ கொஞ்சம் முந்திரி திராட்சை சேர்த்துறேங்க. இப்போது முந்திரி திராட்சை வறுத்தாச்சுங்க, இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாங்க. அது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வருஷப்பிறப்புக்கு நான் செஞ்ச இந்த கல்கண்டு சாதம் இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இதை கல்கண்டு சாதம்னு சொல்லலாம், கல்கண்டு பொங்கல்னு சொல்லலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காக இப்போ கப்பில் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போகலாங்க. வீட்டில் வடை என்னால் செய்ய முடியலைங்க, அதனால் கொஞ்சம் கடையில் வாங்கி எல்லோருக்கும் கொடுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கோம்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாந்தி, கீதா, ரம்யா, மீதி எல்லாம் என்ன உள்ள வேலையாக இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுத்துருங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நன்றி நன்றிப்பா. கல்கண்டு பொங்கல் வடை கடையில் தான் வாங்கியிருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எப்பவும் நீங்களும் இருக்கணும், வரணும்.
இந்த மாதிரி தாங்க ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தேன். லதாவும் சத்யாவும் உள்ள வேலையாக இருந்தாங்க, அதனால் அவங்கக்கிட்டே சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாயங்காலம் நான் சாமி கும்பிட்ற நிகழ்வும் காட்டுறேன் பாருங்கள்.
எங்கள் வீட்டில் சாமி இடத்துலையும் இந்த மாதிரி தாங்க வருஷப்பிறப்பு அன்னைக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். குட்டியாக ஒரு கோலமும் போட்டேங்க. இந்த குட்டி பீரை மேலே எங்கள் வீட்டு அம்மன் வீட்டு இருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டு அம்மாவுக்கும் விளக்கேற்றி இந்த மாதிரி பூ போட்டு சாமி கும்பிட்டேங்க. பக்கத்துலேயே வந்து சாய்பாபா, கிருஷ்ணர், அன்னை இருக்காங்க. இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் பூ போட்டு சாமி கும்பிட்டது மனசுக்கு நிறைவாக இருக்குங்க.
இப்படி தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில் ஒரு அழகான கோலம் போட்டு கல்கண்டு சாதம் செஞ்சு எங்கள் ஆஃபீஸில் எல்லா கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டு இது மாதிரி இந்த வருஷப்பிறப்பு நாள் இனிய நாளாக அமைஞ்சிச்சுங்க. அதே மாதிரி சாயங்காலம் சுவாமிக்கு விளக்கேற்றி ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. வரப்போகும் நாட்கள் எல்லாருக்கும் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும்னு நம்ம எல்லாரும் இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கலாங்க. பாருங்கள் சரசமாக கையை பாருங்கள், அப்படியே கலகலகலன்னு வளையல் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? நான் வந்து ஒரு 4 கிழமை அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போட்டுக்குவேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சா இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்குங்க.
கண்ணாடி வளையல் போட்டாவே பெண்களுக்கு தனி அழகுதாங்க. ஆஃபீஸ்லேயே எல்லாேருக்கும் கொடுத்துட்டு வீட்லேயே எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் அவரே எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து எனக்கும் எங்கள் வீட்டு விக்னேஷ் ஈவினிங் வருவாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க.
இந்த கல்கண்டு பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.